வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அசன் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று பதினாறாவது பக்கத்தில் அருட்தந்தை அவர்களது பனிரெண்டு வயதிற்குள்ளாகவே நான்கு கேள்விகளை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, கடவுள் யார்? பிரபஞ்சத்தை ஏன் அவர் படைத்தார்? அது மூன்றாவது கேள்வியாக வந்திருக்கும் புத்தகத்தில். அவர் விடை சொல்லும் பொழுது இந்த கேள்விக்கு தான் முதல்ல விடை சொல்றார். ஏன்னா ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி அல்லவா? இது தெரிஞ்சதுனாலே மற்ற கேள்விகளுக்கும் விடை கிடைத்து விடும். அப்ப முதல்ல என்ன பதில் சொல்கிறார் கடவுள் யார் என்ற கேள்விக்கு? அந்த ஒரு கேள்வி மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை ஏன் அவர் படைத்தார் என்பதற்கும் சேர்த்து அருட்தந்தை சொல்றாங்க, கடவுளை வழிபட்டு நமது குறைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் கடவுளே காட்சியாகி நமக்கு அவர் நிலையை விளக்குவார். அதே போல இரண்டாவது, ஏழ்மை பற்றி அவருக்கு ஒரு கேள்வி எழுந்தது அல்லவா? அதற்கான விடை சொல்றார் பாருங்க. நல்ல வருவாயுள்ள தொழிலாக தேர்ந்து எடுத்து அதை செய்ய வேண்டும். அதன் மூலம் வறுமை போகும். தறி நெசவின் மூலம் வறுமை மிகுமே அன்றி அது போகாது. மூன்றாவது, அவருக்கு இன்ப துன்பத்தினுடைய மூலம் முடிவு என்ன என்ற ஒரு கேள்வி இருந்தது. அதே போல நான் யார், உயிர் என்பது என்ன, நோய், முதுமை, இது குறித்தெல்லாம் இருந்த வினாக்களுக்கு என்ன அழகா ஒரு விளக்கம் அவர் உள்ளுணர்வாக பெறுகிறார். ஒரு ஞான குருவை அடைய வேண்டும். அவர் மூலம் உயிரை பற்றிய விளக்கம், அறிவை பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவையே என் உள்ளொளி காட்டிய விளக்கம். இந்த முடிவின்படி செயல் புரிய தொடங்கினேன். வயது பதினாகிவிட்டது.
நல்ல திருப்பம். முதலில் வறுமையில் இருந்து விடுபட வேண்டும். அதில் வெற்றி பெற நெசவு தொழிலை விட்டு வேறு உத்தியோகம் பார்க்க வேண்டும். அதற்கு ஆங்கிலம் படிக்க வேண்டும். இந்த முடிவில் கூடுவாஞ்சேரி பள்ளிக்கூட ஆசிரியர் ஒருவர் அணுகி எனக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கும்படி வேண்டினேன். அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் மாதம் எட்டணா சம்பளம் கொடுக்க வேண்டும் என கூறினார். அதுபோல பணம் கொடுத்து சிலர் பிரைவேட் படித்துக் கொண்டிருந்தார்கள். எட்டணா மாதா மாதம் யார் கொடுப்பார்கள்? அதற்கு ஒரு வழி கண்டேன். தந்தைக்கு செலவு பலு ஏற்படக்கூடாது எனவும் நினைத்தேன். எனக்கு அப்போது நாள் ஒன்றுக்கு தோசை வாங்கி சாப்பிட காலணா கொடுப்பார்கள். அதை மீதப்படுத்தினால் முப்பது நாளைக்கு ஏழரை அணா கிடைக்கும். தந்தையை கேட்டு அரையணா வாங்கி கொள்ளலாம். சேர்த்து எளிதாக ஆசிரியர் சம்பளம் கொடுத்து விடலாம். இவையே என் முடிவு. என் அன்னை தந்தையார் ஒப்புதலுக்கு முனைந்தேன். வேறு பிள்ளைகளோடு சேர்ந்து கெட்டு விடுவானோ மகன் என்ற நினைவில் அவ்வளவு எளிதில் எனக்கு அனுமதி கிடைக்கவில்லை. பத்து தினங்களுக்கு மேல் கழிந்து விட்டன. என்னிடம் மூன்று அணா இருப்பு சேர்ந்து விட்டது. காலையில் தோசையோடு தயிர் சாப்பிடுவதை நிறுத்தி விட்டேன். எனக்கு இன்றைக்குத்தான் ஒரு சென்னை ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில ஒரு உயர்ந்த பதவி வகிக்கின்ற வகித்து ஓய்வு பெற்றவர், பணி நிறைவு பெற்றவர் பேசுற பொழுது சொன்னாரு, நான் ரெண்டு மூணு நாளா என்னமோ அருட்தந்தையை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாங்க மேடம். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவரை போல இப்ப இந்த விளிம்பை மக்களை உயர்த்தியவர்கள் நான் யாரையும் சொல்ல முடியாது. எத்தனையோ ஞானிகள் மகான்கள் வந்தாங்க. ஆனா அந்த அடித்தட்டு மக்கள் குறித்து சிந்தித்தவர், அவர்கள் உயர்ந்து வருவதற்காக உழைத்தவர், இதுதான் நான் அருட்தந்தையோட ஒரு ஸ்பெஷாலிட்டியா பாக்குறேன்னா. நானும் ரொம்ப அவரை வியந்து பாராட்டினேன். உங்க வேலைகளுக்கு நடுவுல நேரம் ஒதுக்கி ஒரு சிறந்த சிந்தனையை மேற்கொண்டிருக்கிறீர்கள்னு. அதுதான் நமக்கு இதுல தெரியுது பாருங்க. அவருக்கு ஒரு கேள்விகள் எழுந்தது. ஏழ்மை குடும்பம் யார்கிட்ட போய் நிக்கிறது? பதினான்கு வயசுக்குள்ளேயே இந்த மாபெரும் விடைகளை அவர் உள்ளுணர்வாக பெற்றுக்கொண்டார்னா எத்தனை ஆழமா சிந்திச்சிருக்கணும். அதனாலதான் திரும்ப திரும்ப அவர் நமக்கும் சொல்லி கொடுப்பது, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். அந்த சிந்திக்கிற பழக்கத்தை நம்ம வளர்த்துக்கணும். எவ்வளவு அழகா அருட்தந்தை சொல்றாரு, இறைவனை பற்றி ஒண்ணும் புரியல.
அதற்கு என்ன பதில்? இறைவனையே வழிபட்டு வர வேண்டியதுதான். எனக்கு அறிவை உயர்த்து, என் குறைகளை நிறைவு செய்து கொடு. எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு வழி கிடைச்சிருக்கு பாருங்க அவருக்கு. அதே போல வறுமையை பற்றி சிந்திக்கிற பொழுது என்ன ஆழமா சிந்திச்சு அந்த பதினான்கு வயசுக்குள்ள நாம இப்ப பாக்குற தொழில்ல வறுமை அதிகமாகும், ஒரு நாளும் குறையாதுன்னு தீர்க்கமா முடிவெடுத்திருக்காரு பாருங்க. அதே போல ரொம்ப தெரியாத விஷயங்கள், பெரியவங்க தொட்டு காட்டாத வித்த சுட்டு போட்டாலும் வராதும்பாங்க. ஒரு குருவை பிடிச்சுக்கணும், அவர் சொல்றதை கேட்டால் நமக்கு இந்த உயிர் பற்றி, அறிவு பற்றி, இன்பம் துன்பம் எல்லாம் தெரிஞ்சிரும். முடிவுக்கு வந்ததும் அதை தூக்கி மூலையில வச்சுட்டார். இப்ப என்ன செயல்படுத்தணும்? வருவாயுள்ள தொழிலுக்கு மாறணும் அப்படின்னா அதற்கு அறிவு வேண்டும். என்ன அழகா அப்படி சொல்லுவாங்க, இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் சிந்திச்சுக்கிட்டே போறாரு பாருங்க. அப்போ வேற உத்தியோகம் பார்க்கணும்னா அதற்கு ஒரு ஆங்கில அறிவு தேவை. ஏன்னா நம்ம அடிமைப்பட்டு கிடந்த காலம். உடனே செயலுக்கு வர்றார். அந்த ஊர்ல இருக்க ஒருத்தர் அணுகி எனக்கு ஆங்கிலம் கத்துக் கொடுங்க, அவரும் ஒத்துக்கிறாரு, எட்டனா வேணும். பாருங்க, அந்த முடிவு எடுத்த பிறகு எதையும் தியாகம் செய்ய தயாரா இருந்தார். அது வேண்டும். ஒரு செயல்ல ஜெயிக்கிறதுக்கு அடிப்படையான குணம் அது. அம்மா அப்பா அனுமதி கூட இன்னும் கிடைக்கல என்ற பொழுதும் காலை உணவிற்காக கொண்டு வந்த பணத்தை சேமிக்க தொடங்கி விட்டார். உணவை தியாகம் பண்ணிட்டார். பத்து தினங்களுக்கு மேலான பிறகும் இன்னும் அம்மா அப்பா அனுமதி கிடைக்கல, ஆனாலும் அவர் செயல்ல இறங்கிட்டார். இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஆழமான விஷயம். நீங்கள் உறுதியாக நின்றால் உலகம் உங்களுக்கு வசப்படும். பெற்றவர்கள் மட்டுமல்ல, பிரபஞ்ச காந்த சக்தியே உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கும். தொடர்ந்து படிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். யாராவது ஒருவருக்கு நேரம் இருக்கு.